Hi friends, welcome to Vidyutshivaram channel. இன்றைக்கி வந்து ராகி வச்சு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த அடை வந்து நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் வந்து சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது, அதே நேரத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப் ராகி மாவு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நான் ராகி மாவு எடுத்த கப்லேயே அரை கப் பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப்பு துருவின கேரட் வந்து சேர்த்துக்கிறேன். அரை கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன் பொடியாக கட் பண்ணிவிட்டு. ஒரு டீஸ்பூன் சோம்பு, 2 பூண்டு வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு, 2 பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். எடுத்ததையும் தண்ணி வந்து நிறைய சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சோ அல்லது கரண்டி வச்சோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போதுமான வரைக்கும் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். மாவில் எல்லா பகுதியிலையும் தண்ணி படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு இப்போ வந்து கை பொறுக்கிற சூடு வந்ததையும் கையில் நல்லா பிசைஞ்சு விட்டு எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி நல்லா உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். இப்போ உங்களுக்கு வாழலை இருந்தால் அதில் எண்ணெய் தேய்ச்சிட்டு கூட நீங்கள் நல்லா மெலிசாக தட்டிக்கலாம். நான் வந்து தோசை தவாலே டேரெக்டாக அது வந்து தேய்ச்சி இந்த மாதிரி வச்சு நல்லா மெலிசாக தட்டி விட்டு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு தோசைக்கல்லில் டேரெக்டாக வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குன்னா நீங்கள் வாழை இலையிலே வச்சு எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா மெலிசாக தட்டி விட்டு தேய்ச்சிக்கலாம். இப்போ மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம். இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அந்தளவுக்கு வேக வச்சுட்டு இப்போ மேலே வந்து நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்டுடலாம். நம்ம மூடி போட்டு வேக வைக்கும்போது வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்ம சுடு தண்ணி சேர்க்கும் போதும் ஒரு நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ மேலே கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு திரும்பவும் மூடி போட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஒரு 5 நிமிஷம். இப்போ திருப்பி போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேக விட்டுட்டு எடுத்துடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சுவையான ராகி அடை வந்து ரெடி. நம்ம சுடு தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் சாஃப்டாக நல்லா சாஃப்ட் கிடைக்கும். அதே மாதிரி நம்ம எந்த அளவுக்கு ராகி மாவு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த கேரட்டு, வெங்காயம் இதெல்லாம் சேர்க்கும் போது நல்லா ஒரு சாஃப்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும்.
இது நார்மலாக நம்ம சட்னி, நம்ம சாம்பார் எது கூட வேணால் தொட்டு இது அப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா தேங்காய் சட்னி, இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுற சட்னி, இந்த மாதிரி சாம்பார் இதோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது என்னுடைய அன்பான ரெக்வெஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு, அதே மாதிரி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். Okay friends, thank you.